கிட்ட போகாத, கிட்ட போகாத.
லோகு வந்து லைவ் போடலையா, லைவ் போடலன்னு கேட்குறான். அதனால் லோகுக்காக இந்த லைவ்.
ரொம்ப தண்ணியாக இருக்கு.
பாருடா.
ஊற்று ஊற்று ஊற்று. ம் ம் போதும். ஆனால் கறி வேகணும்ல.
லோகு உனக்கு தான் கத்தி தீட்டுறேன்.
மேலே உட்காந்துக்கிறாரு பாரு மாப்பிள்ளை.
யாரகால
மாப்பிள்ளை நல்லா ஆட்டுறாரு கையை.
அதான் ஆட்டுறாரு.
அவர் தான் மாஸ்டர். மேலே உட்காந்து தான் மாஸ்டரு, குக்கு அவர் தான்.
போட்டோன்னா உப்பு எல்லாம் குறைஞ்சிடும்.
அசிஸ்டன்ட்டு.
ஒரு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா தான் இருக்கணும், காரம் உப்பு மட்டும்.
ஆமாம். உப்பு எப்படி இருக்குறா? நல்லா இருக்கா?
வேணும் வெறும் வேணும்.
நோ, செப்பல் இல்லாமல் நடக்காது, கீழே பார்த்து நட.
கிடாமணி.
சரி அப்போ தூங்கிட்டா.
இந்த வெங்காயம் எதுக்கு எடுக்கிறீங்க?
அது வந்து பார்த்தோன்னா தயிர் பச்சடி போட போகிறேன். அதுக்காக
நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த பிரியாணி சமைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க?
சுமார் ஒரு 10 ஆண்டுகளாக செய்து இருக்கிறேன்.
வாயில வைக்கிற மாதிரி இருக்குமா உன் பிரியாணி?
கல்யாணம்,
இல்லைன்னா காது குத்து.
காதணி விழா.
நீங்க ஏழு நாடகத்துக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, சமையலுக்கு தான் ஃபேமஸ். நீங்க புக் பண்றவங்க புக் பண்ணலாம்.
சமையலுக்கும் புக் பண்ணலாம் சேர்த்து, நாடகத்துக்கும் சேர்த்து புக் பண்ணலாம்.
இல்ல இல்ல, எல்லாத்துக்கும் புக் பண்ணலாம். ஏழு
எல்லாத்துக்கெல்லாம் என்ன
தம்பி 130 பார்க்குதா? அப்புறம் காட்ட மாட்டேங்குது.
அது வரார் சார் வரார்.
யாருன்னா கல்யாண நிகழ்ச்சி, சுபகாரியங்கள் நிகழ்ச்சிக்கு கேளுங்க. சிறந்த முறையில் வந்து பிரியாணி செஞ்சு கொடுப்பாரு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக தம்மா சொல்ல, நிஜமாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். பாருங்கள், கத்தி விளையாடுறத பாருங்கள் கையில்.
இதால பேட்டி எடுக்கிற மாதிரி போய் கேளு, பேட்டி எடுக்கிற மாதிரி கேளு.
லைக் போடுங்க.
சுமார் எத்தனை ஆண்டுகளாக நாடகம் நடிக்கிறார், அதாவது எத்தனை ஆண்டுகளாக வேற சூரவாசம் நடிக்கிறார்.
சூரவேஷம், உங்க அண்ணன் சூரவேஷம்.
ஆமாம், ரோஜா கம்பெனியில் அடுத்த கதாநாயகனாக வெற்றி நடை போடுகிறார்.
இன்றைக்கி நைட்டு இவர் தான் சோறு வேஷமே.
பொங்கலுக்கு ரிலீஸு.
இன்னைக்கு நைட்டு ஆனந்தம் தான் சோறு வேஷம்.
ம்
சொல்லு என்ன பேரு?
புது மாப்பிள்ளை
புது கதாநாயகன் ரோஜா கம்பெனி இருக்கு.
பொண்ணு இல்லையா, புது மாப்பிள்ளையா?
பொண்ணு
ஏய் பொண்ணு இல்லை மச்சான், இன்னொரு சொல்ல.
நோ டெய்லி கல்யாணம் பண்ணலாம்னா கம்பெனில டெய்லி ஒரு கதையில ஒரு கல்யாணம் என்ன
டெய்லி கல்யாணம் பண்ற என்னதா?
நாத்தியோ.
அப்படி பிரிஞ்சுங்குது. இப்போ பிரியாணி வாசம் தூக்குது வர, மூக்கு தான் பத்த மாட்டேங்குது. வேறு லெவலில் இருக்குது பிரியாணி. அது மாஸ்டர் தட்டு எடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த புதினா வேறு அப்படியே கிடக்குது.
ஆடு வேற மேய்ஞ்சின்னு இருக்கு.
ஆடு மேயுது, ஆட்டு அதில் தான் ஒன்று தட்டணும். காசு கொடுத்துட்டோம் அந்த ஆட்டுக்காருக்கு. சின்னதாக தட்டிட்டோம் சைஸாக. பாருங்கள், ஆடு, ஆட்டுக்கறி பிரியாணி, ஆடு பிரியாணி, ஆட்டுக்கறி பிரியாணி.
ஆட்டுக்கறி பிரியாணி தான் அது. நம்மளாம் ஆடு இருக்கு.
அதான் பாருங்க.
ஆடு இது வீடு, நாங்கள் சேர்த்து மோடு.
இல்லைண்ணா எரி நீ உனக்கே தெரியல, என்னை கூப்பிட்டு காட்டுற அப்படின்னா எரியல வடா ஊதுடான்ற.
இல்லைண்ணா அப்படியே
என்ன பண்ண போறேன்?
கொஞ்சம் வை,
ஏ அது வேணாம்பா.
சகோதரி வந்து ஓகே போட்டிருக்காங்க. ஓகேண்ணா வாங்க, எங்கள் ஊரில் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கோம், வந்து பிரியாணி சாப்பிட்டு போங்கம்மா.
கொஞ்சம் இருட்டான்.
இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் தானே உங்கள் ஊருக்கு எங்களுக்கும், வந்து போங்க.
சைடிஷ்னா பிரியாணிக்கு சைடிஷ்னா நேற்றுதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ வந்து நாளைக்கு விடிவெள்ளி யூடியூப் சேனலில் லைவாக வரும்.
நாளைக்கு வரும் நான் லைவ்.
ஆமாம், நாடகம் இல்லாத நாளில் கூட லைவ் போடுவார் தலை.
இன்னைக்கு
அம்மா திறமை வாய்ந்த ஒரு மக்களின் இடம் பிடித்த பெரிய புண்ணியவான். பாரு, நான் மூஞ்சி பார்த்து பேசுப்பா, அங்கேயேப்பா பார்த்துங்கிற, அங்கே பேசு ரெண்டு வார்த்தை.
தம்பி இதை வரேன் தம்பி. 200
பேச மாட்டாரு எங்க மாப்பிள்ள.
240 12 காட்டுது. ஆனால் வந்து அதில்
அப்படி கிடையாது. டோட்டலாக இது வரைக்கும் பார்த்தவங்க
அப்போச்சு அதில் 63 தான் காட்டுது.
லைவ் கரண்ட்ல பார்த்துக்கவங்க தானே சரி பாரு.
கரண்ட்டில் பார்த்து ஷாக் அடிக்க போகுது.
கரண்ட்டில் பார்த்துக்கணும் 100 பேர் பார்த்துங்கிறாங்க.
வெள்ளரிக்காய் எத்தனை
ம் சாப்பிடுங்க ப்ரோ.
யாரை சாப்பிடுங்க ப்ரோ?
எந்த ஊர்? ராஜசேகர் ஊர். அந்த ராஜசேகர் பிள்ளைக்கா பையன் ஆள் இல்லை. நீ ஏன் ராஜசேகர் கேட்டுக்கிற?
யாரு பேர் தெரியுமா? அஸ்வினி சொல்லு.
அடுத்ததாக யாரு? அடுத்ததாக கமெண்ட் படிப்பா.
அது தெரிஞ்ச
பாய் பாய்.
எந்த ஊரு ப்ரோ?
கிண்டி விடுப்பா.
என்ன ஊர்னா? கேட்டவாரம்பாளையம்.
இல்லை.
ஆ, கட்டவாரமா?
ம்
கட்டவாரமாம்பா.
கெட்ட வரமாம்பா. கலர் விடுண்ணா.
இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பிரியாணி வாசனை அட்டடா வாசனை வருதுயா.
ஏய்
உப்பு போட்டிங்களா என்ன வாசனை அதிகமாக தூக்குது.
போதுமா காரம்?
உப்பு போடலைப்பா. ஆ
போட்டுக்க.
சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கிறேன்.
பொண்ணு கிடைக்கணும்னா இந்த பச்சை மிளகா அப்படியே சாப்பிட்டா பொண்ணு
அதிகமாக காட்டக்கூடாது, ஏன்னா லைக் போட மாட்டேங்க. அதனால நான் லைவ் முடிக்கணும். எனக்கு ஒரு நபர் தான் லைக் போட்டிருக்கீங்க.
போதுமா, அது வைப்பா, அது வைப்பா, தயிர் வைப்பா.
தயிர் கிடக்குது பக்கா.
அதில் வந்து நான் லைவ் முடிக்கிறேன். நான் லைக் போட்டால் லைவ் இருக்கும்.
நேற்றுக்கு அப்போ அதிகமாக வந்தா அது போடணுமா இன்னும்?
ஷேர் பண்ணுங்கள் எல்லோரும்.
அவ்வளோதானா? ஓ
அவ்வளோதான். போதும், நோ தயிர் வேணாம், போதும்.
இன்னைக்கு நைட்டு வந்து ரோஜா நாடகம் வந்து எங்கள் கிராமத்தில் நடக்குது.
ஆ சாப்பிட்டா கண்டிப்பாக கல்யாணம்
இன்னும் அடியில் இல்லை வெங்காயம்.
வாங்க எங்கள் கிராமத்துக்கு வாங்க, நாடகம் பாருங்கள்.
ஆகும்.
பிரியாணி சாப்பிட்டு நாடகம் பார்க்கலாம். ஆட்டுக்கறி பிரியாணி ஒரு ஆடு தான்.
சீக்கிரமா வாங்க. ஒன்று
அந்த அப்பாவும் அந்த ஆட்டுக்காரர் வந்து லைட்டாக போதில் இருந்தார், பணம் கொடுத்து ஆட்டையை போட்டோம்.
உப்பு போட்டியா நீ?
இன்னும் போடலப்பா, இருப்பா, அவசரப்படாத.
இது என்னதுன்னு உங்களுக்கு நன்றாக தெரிகிறதா பாருங்க.
இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னன்னு தெரியுதா புரியுதா?
போதும்பா, வேணாம் போ. தயிர்
தயிர் வேணாம் வேணான்றார் இவர். அடிக்கிறார், ஒரு பிச்சை அடிக்கிறாரு.
நல்லா அமுகுறியே.
யாருப்பா இவரு?
உப்புடுமா குட்டியா குட்டியா
என்னடா
தம்பி உப்பு தம்பி,
உப்பு உப்பு
உப்பு இல்ல, சால்ட் இல்ல, உப்பு தான்.
மச்சான் நம்பியால பார்த்தோம்னா
உப்பு தான் கரைஞ்சிடும்.
அதான் எடு.
ஏதோ ஒன்று நினைச்சுமா நானு.
லைக் போட்ட நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
ஓ, அது நுணுக்குத்துக்கு காயத்தில் போட்டு நுணுக்கலாம் இரு.
நன்றி நன்றி. Okay okay.
இந்த காயத்தில் போட்டு
வாங்க.
இதுலயே போடுமா, சரியா போயிடும்.
கரைஞ்சண்டா கரைஞ்சண்டா தம்பி,
ஏண்டா தண்ணியா இருந்தா போடு, தண்ணி
அது கரெக்ட் வரும். அது என்ன பண்ணுற?
போதும் உப்பு.
இது பட்டுன்னு உப்பு கறிக்கும்.
மேலே அடிக்குது.
பகலு பகல பேரு
உப்பு
நக்கு நக்குப்பா,
என்னடா
அது நல்லா இது நல்லா கலக்கு,
உப்பு இருக்கான்னு நக்கி பாரு.
கலக்கிட்டோம்பா, அது நல்லா சூப்பராக கலக்கிட்டேன்.
நல்லா கலக்கு, ஒன்னா கலக்கு, ஒன்னா கலக்கு.
காட்டு, கை காட்டு.
அப்படியே பயப்படுற.
நல்லா நக்குப்பா. என்னவா தயிர் நக்கத்துக்கு என்னவா வேற மாதிரி.
எப்பா
ஏய் நக்குப்பா அதை.
நான் கூட்டானா
ஏ
நோ இங்கே கொண்டா, நான் நக்கேட்டுறேன். என் கையில் போனா
மச்சான், நக்கத்துக்கு போய் இப்படி பால் பாக்குறா இதுனா
உங்கள் கையில் நான் நக்கினேன்.
லைவை போடுங்கிறேன்.
நீ ஆமாம், எங்கள் லைவ் தான் கிட்ட கூட இந்த ஒரு நக்கத்துக்கு போய் நக்குது.
மாதிரி
அதான் இந்த அங்கே பாரு.
அவன் எல்லாத்துலயும் சிரிச்சுட்டு போடுவான்.
ஆ
இந்த மாதிரி ஆளுங்களே எந்த லிஸ்ட்ல தான் சார்
வெங்காயம் சாப்பிட்டு வந்து நல்லது உடம்புக்கு.
மச்சான் எங்க சரியா நக்க மாட்டேங்கிறான்.
பட்டுமா
உப்பு கரெக்டாக போதும்.
ஏ
சிவாண்ணா
போ போ போ.
ம்
சரியா இருக்கும்.
நக்கிட்டாரா மணியா? நீ என்ஜாய் பண்ண தான் வருவேன்.
சரி வாப்பா. கறி வந்துச்சு. நம்ம தண்ணி வருதுங்க அருவியில்.
ஏய் சொல்லிட்டாங்க பத்தியா?
நம்ம அருவிக்கு வரோம். எங்கள் ஊர் இதில் வந்து அருவி கொட்டுற இடம் அது.
பகலவன் டிவியாண்டா அந்த பேரு. சரி பேசுறியா? யாருக்கு ஃபோன் பண்ண பேசுறியா?
உப்பு உப்பு காரம் பார்க்குறேன்.
நான் பார்க்க மாட்டேன்.
கமெண்ட் பார்த்தா உங்களுக்கு தான் கமெண்ட் வந்திருக்கு.
பேசுவியா?
இந்தா
பேசுறியா? அஜித்
மச்சான் உப்பு பாருமா.
கமெண்ட் வந்துருக்கு பாரு.
பேசுவியா?
ஏங்க சொல்லுங்கண்டி. நோ நோ நோ
சொல்றா.
எதுப்பா முன்னாடி கேமரா வைக்கிறது?
அங்கே இருக்குமா நான் பாரு.
ஏய் நான் எங்கள் ஊருக்கு வந்துக்கிறேன்.
ரெண்டு கேமரா வை.
வேலூர்ல இருக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். பாதி வேலை முடிஞ்சிடுச்சு.
அது கண்ணாடிக்குது உன்னை வேலை ஓத்துறோம்.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு தம் காட்ட வேண்டியது தான்.
அப்புறம்
வாங்க எல்லாரும் வாங்க, வந்து சாப்பிடலாம்.
அரிசி போடலாமே.
போடலாம்.
கறி
பார்வையில்
வந்துச்சுப்பா.
கொதிச்சிட்டே இருக்கு பாருங்க. இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு.
வணக்கம்.
அண்ணன் சிவா அண்ணன் திரும்பிப்பார் யூடியூப் சேனலுடைய ஓனர் இவர் தான்.
நீங்கள் ஊற்று விட்டுருங்க மேலே கட்டி
இவர் வந்து அண்ணன் ஆனந்த் அண்ணன், நம்ம விடிவெளி யூடியூப் சேனலு.
எண்டிக்கிற மாதிரி. ஏய்
பார்த்து பார்த்து மச்சான்.
பாத்துமா
இல்லை, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு எல்லாம் கமெண்ட் பண்ணவே நீங்கள் அப்படியே
சறுக்கிட்டாரு.
வாங்க வாங்க.
நீ கட் பண்ணு, நீ போதும்.
ஏய் கட் பண்ணாத பாய், என் லைவ் தானே போட்டுக்கிறேன், உங்க லைவ் போட்டுக்கிறேன், என் சேனலில் போட்டுக்கிறேன்.
ஏய் கட் பண்ணு, போ போ.
இங்கே பாருங்க, வீடியோஸில் யாரும் பார்க்காதீங்க, லைவ் கட் பண்ண சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ ஆசையாக பார்த்துன்னு எல்லாரும்.
கட் பண்ணு, பார்க்க தேவையில்ல.
கட் பண்ணு கட் பண்ணுன்றாரு.
கறி வேணும்.
சேனல் ஒரு சேனல் லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வாங்க.
அரிசி பட்டுன்னு வந்து போடும். அப்புறம் ஒன்னா சோறு மாதிரி இருக்கும், பிரியாணி மாதிரி இருக்காது.
ஏனப்பா சிரிடா சிரிடா, நல்லா சிரிடா, நல்லா சிரிடா.
ம் அந்த ஆட்டு தோல் எங்கே வச்சுக்கிறீங்க?
ஆட்டு கார்ல மாட்டி வச்சுக்கிறோம்.
மேலே வச்சுட்டு வந்துட்டேன்னா அது இதுவாக 10 ரூபா தான் கேட்பானுங்க. பத்தி கிளாஸ் பார்த்தா பச்சடி
ஆட்டு தோல் விடியல எனக்கு கார்ல வச்சுக்கிறேன்.
அப்படியா? தண்ணி என்ன பக்கமாக தான் வாங்க, சாப்பிட்லாம். பக்கத்துல தான் வந்துடுங்க எல்லோரும்.
கட்டவாரம், கொல்லூர் கட்டவாரம். நான் கேங்க இது
வந்தால் கொடுப்பீங்களா? வந்தால் கொடுக்க மாட்டோமா, நாங்களே சாப்பிடுவோம் பிரியாணி. வந்தால் கொடுப்பேன்னு கேட்குறாங்க.
வர சொல்லுங்க, வந்து சாப்பிட்டுட்டோம் வாங்க. எல்லாம் எல்லாரும் வாங்க.
கேமராமேன்
வந்தால் பிரியாணி எல்லாருக்கும் உண்டு.
சரக்கு
எங்க நான் லென்ஸு
பிரியாணி மட்டும் கொடுத்துட்டா எல்லாரும் உன்னை போலே இருப்பாங்களா?
இந்தாங்க, நான் பேச. பிரியாணி வந்தால் கொடுப்பேன்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக வந்தால் கொடுப்போம் பிரியாணி. வாங்க கிளம்பி.
நீ சரக்கு சாப்பிடுவா? சாப்பிட மாட்டேதான். அதுதான்
உனக்கு தேவையானது தருவாங்க.
இது 6 மணிக்கு வந்து
சுவையான பிரியாணி, சுவையான பிரியாணி, மணமான பிரியாணி. உங்கள் லைஃப்பில் பார்த்துருக்க மாட்டீங்க இந்த பிரியாணி, சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. என்னது ஆயக்கலை 64ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து நாடகத்துறையில் மட்டும் சிறந்து விளங்கல அவர். ப்ளஸ் உணவு மிகப்பெரிய விஷயம், உணவு சார்ந்தது. அதில் வந்து பிரியாணினா ஸ்பெஷல், எல்லாருக்குமே வந்து பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. என்ன ஃபேவரேட்னு சாப்பிடல பிரியாணி, எல்லாருமே பிரியாணி தெரியும் கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம பிரியாணி சுவையாக இருக்குது, ரெடி ஆகிட்டே இருக்குது. ஏன்னா பக்கமாக இருந்தால் வாங்க, பக்கத்தில் வாங்க, ஜாலியாக சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும்.
நான் பாத்துக்கிறேன் லைவ். நான் எப்படி நான் பார்த்தேன்? நான் முன்னே காட்டு வந்தேன் எங்க ஏன்னா
ஏழாக அந்த பக்கம் வச்சுருக்கோம், சூப்பரான இடம்.
போட்டுலாமா?
ஆ அரிசி போட போகிறாரு.
என்ன ஆச்சுங்க?
அரிசி வந்து இப்போ ஆமாம்
ரேஷன் வச்சுங்க, ரேஷன் வச்சேனா
ரேஷன் அரிசி இல்லைப்பா, இது இந்த பிரியாணி அரிசி தான் அது. தண்ணி கொஞ்சம் இருக்குன்னு கீழே ஊற்றிட்டு இருக்காரு, அதிகமாகிடுச்சான். அந்த ஆடு வேறு கத்திக்கிட்டே இருக்குப்பா, அவன் அந்த குட்டி அறுத்து போட்டுன்னு சொல்லிட்டு. குட்டி ஆடு அறுத்து என்ன பண்ணுவாங்க, குட்டி ஆடு தான், சைஸான ஆடு தான். அது பிரியாணி அரிசி போட்டாச்சு, சாப்பாடு தள்ளுறாங்க.
வர சொல்ல கண்டிப்பா வந்து ஏயில சாப்பிட வர அதை வாங்கிட்டு வந்துருங்க.
அதெல்லாம் அதான் அந்த அதோட வாசனை தூக்குது, மூக்கை துளைக்குது.
என்ன சாப்பிடுறாரு அவரு? அவர் என்ன சாப்பிடுறாரு?
அப்புறம் என் பையன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், அவன் ஜாலியாக இருக்கிறான். அவனுக்கு இன்றைக்கி அவனுக்கு டூருக்கு வந்துக்கிற மாதிரி ஜாலியாக இருக்கிறாரு அவர். இப்போ இன்றைக்கி அமக்கலமாக பண்ணிகிட்ருக்காரு, அடங்கவே மாட்டிருக்காரு. தம்பி வந்து அருண் இவர் தான்.
வாழ்த்துக்கள்.
ஆரணி நாடக உலகம் வந்து இந்த ரோஜா கம்பெனிலாம் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாரு சிறந்த முறையில். இவர் வந்து விடிவெள்ளி சேனலு.
அடுத்ததாக
இவர் வந்து
4
விடிவெள்ளி சேனலில் மட்டும் இல்லாமல் மறைமுகமாக பல சேனல்கள் வச்சுருக்காரு. அது வந்து இன்னொன்று வந்து நான் தம்பி இன்னொரு channel village comedians இன்னொரு சேனல் ஒன்று இருக்குது.
village comedians, village best actor,
அந்த மாதிரி
அண்ணா வா அண்ணா.
village drama.
மாணவர்
Anand Anand Anand
Anand மாப்பிள்ள.
காரம் லைட்டாக போட்டுமா?
காரத்தை நான் டேஸ்ட் பண்ண போச்சு. கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கா? இல்லை ஒரு சிட்டிக்கு போட்டுமா?
காரம் சரியாக தான் இருக்கும். அதுக்காக பார்த்தா கரெக்டாக தான் இருக்கும். போட்டுல
வெறுவெல்லாம் பத்திச்சா? வெறு வேணுமா?
வெறும் போதும்பா. ஆமாப்பா தம்பி, வெறும் எடுத்துடா போயிட்டு.
கொஞ்சம் இல்லை.
லோக் ஃபோன் பண்ணிட்டாருங்க. லோக் என்ன பேசுறாருன்னு கேக்குறீங்களாங்க?
நம்ம இங்கிலீஷ்காரி லோகோ வந்து ஃபோன் அடிக்கிறாரு. வீடியோ லைவ் பார்த்துட்டு வரலன்னு ஃபீல் பண்ணுறாரு. நேற்று சொல்லியிருந்தேன், வரல அவர்.
என்னடா பண்ணிக்கிறா?
குட்டியா ஒரே ஒரே
ஆ சீக்கிரமா வாடா, பிரியாணி வச்சு வச்சுக்கிறேன் உனக்காக.
சாப்பிட மாட்டேடா.
வாடா டேய். அப்படி பண்ற.
ஏய் விந்து போடுறா.
வா, வேன்லயே வாசல் எல்லாம் எல்லாம் காலி. வரியா உண்மையாவையா? டேய் என்னத்துக்கு நீ வர சொல்லு.
மஞ்சா ஃபோன் பண்ணனா?
மட்டும் சொல்லு.
மஞ்சள் கண்ணுங்க சரியா இருக்குப்பா.
நீ வந்தனா பெட்ரோல் வேஸ்ட்,
டைம் ஆகும். ஃபோன் பண்ண என்ன பண்ணான்னு கேளு. என்ன
வரத்துக்கு வேன்ல வந்தா ஜம்முன்னு வரலாம்.
அப்படியே புறங்க எடுத்து தட்டுப்பா.
தைப்பூசம் நாடங்குதுண்ணா.
தைப்பூசத்து போய் நாடகம் இல்லாமல் இருக்குமா?
இந்த ஒரே நிமிஷம் அண்ணா, தம்பி
பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு.
லோகு லோகு
எங்கடா இருக்க? என்ன பண்ற? எங்க இருக்கா?
பெரிய கலங்கள, பெரிய கலங்கள.
ஆ அம்மா எங்கிறாங்க? ரெடி பண்ணிட்டாங்களா?
நீ ஊத்துனா விடிவேலு டேய் லைவ் பையன் நீ பேசுறது அப்படியா?
அரிசி கிண்டி விடுங்க.
செஞ்சாங்களா?
அரிசி அப்புறம் ஒரு
கொஞ்சம் விடும் கிண்ட கிண்ட
ஆ
திருப்பி லைட்டாக திருப்பணும்ல.
பக்கத்துல வச்சுக்கிறாரு செல்லு.
செஞ்சுட்டாங்களாண்ணா?
அண்ணா புதினா போடவே இல்லையா?
லாஸ்ட்டாக போடுறதுப்பா மேலே.
லைவ்ல நீ பாரு நல்லா செக்
போடு வாத்தா.
சரி வா, என்ன பண்றான்?
சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கிறேன்.
பேசுறது ஓடிக்குதா?
சாப்பிட்ணும்.
வா கிளம்பி வா.
சாம்பார் மதிய சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிடுங்க. பிரியாணிலாம் கடையில் வாங்கி சாப்பிடுங்க, கோச்சிக்காதீங்க. பக்கமாக இருந்தால் அப்படி வாங்க, கண்டிப்பாக சாப்பாடு இருக்குது.
என்னது
தூரமாக இருக்குது, கடையில் வாங்கி சாப்பிட்ருங்க, இல்லை வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க.
என்னடா?
அடுத்த முறை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், உங்கள் ஏரியாவில் நாங்கள் வந்துடுவோம். இடம் மட்டும் காட்டினா போதும். நன்றி, வணக்கம், முடிச்சுக்கிறேன்.
இடம் காட்டினா போதும், வந்துடுவாரு.
ஓய் முடிஞ்சிச்சா?
நான் சொல்கிற அர்த்தமே தானே, இவன் பார்த்துனுக்குறா போலுவரா.